It's not his dog.
It's not my dog, man.
He's not from Goa. The guy, the dog came and he's sitting there like, right. It's not his dog.
It's not my dog, man.
He's not from Goa. The guy, the dog came and he's sitting there like, right, right, right.
நாய்களை பொதுவாக மனிதர்கள் தான் தத்தெடுத்து செல்ல பிராணிகளாக வளர்ப்பார்கள். ஆனால் இங்கு ஒரு நாய் தனக்கான உரிமையாளரை தானே தேர்ந்தெடுத்து கொண்ட அதிசயம் Goa வில் நடந்துள்ளது. Goa வுக்கு இரண்டு நண்பர்கள் தங்களது மோட்டார் சைக்கிளில் சுற்றுலா சென்றுள்ளனர். Goa வின் அஞ்சுனா பகுதியில் அவர்கள் வலம் வந்தபோது திடீரென எங்கிருந்தோ வந்த ஒரு தெருநாய் நண்பர்கள் இருவரில் ஒருவரின் ஸ்கூட்டரில் கால் வைக்கும் பகுதியில் ஏறி உட்கார்ந்து கொண்டது. அந்த நபர் நாயை இறங்குமாறு எவ்வளவோ வலியுறுத்தியும் அது இறங்க மறுத்துவிட்டது. அதே சமயத்தில் அந்த நபரை பார்த்து குரைக்கவோ தாக்கவோ முற்படவில்லை. நீண்ட நாள் பழகிய தனது உரிமையாளரை பார்த்த மாதிரி பிடிவாதமாக அவரிடம் ஒட்டி கொண்டது. ஆனால் அந்த நபர் Goa வில் அந்த நாயை தான் முதன் முறையாக பார்ப்பதாக தெரிவித்தார். வண்டியில் இருந்து இறங்க மறுத்த நாயின் பிடிவாதத்தை அடுத்து அந்த நபர் நாயுடனேயே ஸ்கூட்டரை ஓட்டிக்கிட்டு போயிட்டார்.